எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஒரு புதிய தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோருமே வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு இது வந்து அனுபவபூர்வமாக முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லப்பட்ட ரகசியம். குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்லிக் கொடுப்பார்கள். அதன் பிறகு ஆசிரியர்கள், குருமார்கள். வயதாக வயதாக அனுபவத்தில் குழந்தை வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளும். எல்லோருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள போகிறது இல்லை. தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது, கற்றுக்கொள்ளாதது, தெரியாதது உலகளவு இருக்கிறது. கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல்ல சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம், அடுத்தவர்கள் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பை வந்து கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அன்றாட பணிகளை அவரவர் வேலை, அவரவர் தொழிலை அவரவர் செய்து கொண்டிருந்தால் ஒரு திசை கெடுத்தாலும் ஒரு திசையில் நல்ல முன்னேற்றம் வரும். ஆடம்பரமாக, வசதி வாய்ப்பாக, சந்தோஷமாக வாழலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு ராகு திசை பதினெட்டு ஆண்டு காலம், அடுத்தது குரு திசை பதினாறு ஆண்டு காலம், அடுத்தது சனி திசை பத்தொம்பது ஆண்டு காலம், அடுத்தது புதன் திசை பதினேழு ஆண்டு காலம், அடுத்தது கே திசை ஏழு ஆண்டு காலம், சுக்கிர திசை இருபது ஆண்டு காலம். ஒவ்வொரு திசையும் பார்த்திங்கன்னா நீண்ட வருடம் கொண்ட திசையாக இருக்கும். கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு. நீண்ட வருடகால திசையை சந்திக்கும் போது ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. அப்படிலாம் இல்லை, ஒரு திசைக்கு ஒரு திசை கடன் தான் வருது, ஒரு திசைக்கு ஒரு திசை கஷ்டம்தான் வருது, வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்களையும் காண முடிகிறது.
கும்ப ராசி லக்னம் காலபுருஷனுக்கு பதினோராவது வீடு, லாபஸ்தானம், உபஜயஸ்தானம். இந்த கும்ப ராசி லக்னம் வந்து இரவு ராசி. மகர ராசி மகர லக்னம் வந்து இருட்டு ராசி. சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு கும்பராசி. இது வந்து பார்த்திங்கன்னா இரவு ராசி. இரவு டியூட்டி பார்க்கக்கூடியவர்கள், இரவு கண் விழித்து தூங்காமல் வேலை பார்ப்பவர்களுக்கு கும்பராசி லக்னம் வந்து பலமாக இருக்கும். அமானுஷ்யங்கள், செய்வனை, பில்லி சூனியம், மந்திர உபதேசம், போட்டி பந்தயம், அதிர்ஷ்டம் இந்த கும்பராசி. பயம் பயம் காட்டுவது, அமானுஷ்யம் கும்பம் வலுப்பெற்றவர்களுக்கு இயற்கையாகவே வந்துவிடும். கும்பராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் தடை, எல்லாமே மந்தமாக பொறுமையாக நிதானமாக தான் நடக்கும். ஆத்திரப்பட்டாலும் அவசரப்பட்டாலும் காரியங்கள் வந்து உடனே வெற்றி ஆகாது. வாழ்க்கை வந்து பொறுமையாக நகர்ற மாதிரி இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். அழியாத சரித்திரத்தில் பெயர் பேசப்படக்கூடிய ராசியாகவும் இந்த கும்பராசி லக்னம் இருக்கும். கும்பத்தாரிடம் மோதுவதும் குடத்தில் தலை விடுவதும் ஒன்று அப்படின்னு சொல்வார்கள். குதர்க்கவாதம், எதிர்வாதம் நம்பியவர்கள் குடும்ப உறவுகளை கஷ்டப்படுத்தும் அமைப்பு இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. தன்னை பற்றி உயர்வாக பேசக்கூடியவர்கள் மற்றவர்களை இழிவாக பேசக்கூடிய அமைப்பு இந்த ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. போட்டி பொறாமை குணமும் பெரிய அளவு உண்டு. கும்ப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, பெரும்பாலும் வந்து பெற்ற பிள்ளைகளிடம் நீங்கள் வந்து அதிக பாசம் வச்சு நீங்கள் சம்பாதித்ததெல்லாம் உங்கள் பிள்ளையிடம் கொடுத்து விட்டு நீங்கள் வந்து பிற்காலத்தில் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். பிள்ளைகளிடமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நட்பு உறவுகளிடமும் கும்ப ராசி லக்ன அன்பர்கள் கவனமாக இருக்கணும். கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திர அஷ்டமாதிபதியாக புதன் வருகிறார். புதன் வந்து கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். கும்பராசி அன்பர்கள் பூர்வீக சொத்துக்களை ஒரு பாதி விற்கக்கூடிய அமைப்பு உண்டு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அஷ்டமத்திலே உச்சம் வரும்போது கும்பராசி லக்னத்தில் பிறந்த நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ அல்லது பங்காளிகள் வழியிலோ ஜாதி மாறிய திருமணம், மதம் மாறிய திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரட்டை தன்மை கொண்ட கிரகம் புதன். அவருடைய வேலையை அவர் வந்து உங்களுக்கு ஐந்து எட்டாம் வீட்டின் வழி காமித்து விடுவார். இரண்டு இடத்தில் சொத்துக்கள், வீடு இருப்பதற்கான அமைப்பும் உண்டு.
கும்ப ராசி லக்ன அன்பர்கள் தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தினால் கண்டிப்பாக கட்டாயம் வெற்றி பெறலாம். கும்ப ராசி லக்ன அன்பர்கள் உங்களுக்கு வந்து தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி குரு, அவரே வந்து லாபஸ்தானாதிபதி. குரு வந்து உச்சம் பெறக்கூடிய வீடு வந்து கும்பராசிக்கு ஆறாவது வீடு. உபஜயஸ்தானத்திலே சத்ரு பகை ஸ்தானத்திலே குரு வந்து உச்சம் பெறுகிறார். கும்ப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி இரண்டாவது வீட்டிலே உச்சம் பெறுகிறார். பூர்வ புண்ணியாதிபதி இரண்டாவது வீட்டிலே நேசம் அடைகிறார். கும்ப ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் ஒரு முறை குளித்தாலும் சரி, இரண்டு முறை குளித்தாலும் சரி, நீங்கள் வடக்கு திசையாக வடக்கு முகமாக பார்த்து குளிக்க வேண்டும். பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி நீங்கள் வந்து குளிக்கும்போது, குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டில் வந்து அரை பக்கெட்டு தண்ணி வைக்க வேண்டும். எல்லா தண்ணியையும் மொண்டு ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வந்து தொடச்சி வச்சுட்டு வந்தீங்கன்னா தரித்திரம் பீடை உங்களை விட்டு போகாது. கஷ்டத்தின் மேல் கஷ்டம்தான் வரும். வறுமையை வந்து கும்பராசி லக்ன நண்பர்கள் வறுமையிலிருந்து மீள முடியாது. இது வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் அனுபவத்தில் கண்ட உண்மை. நாம் வந்து தண்ணி பிடித்து வைத்து குளிக்கக்கூடிய பக்கெட்டில் வந்து குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது அரை பக்கெட்டு தண்ணி வச்சுட்டு வரணும். இதை வந்து கும்பராசி லக்ன நண்பர்கள் முதல்ல கடைப்பிடிங்க. இரண்டாவது, எந்த திக்கு திசையில் அமர்ந்து பார்த்து சாப்பிடும்போது தடையின்றி சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் என்று பார்த்தால், கும்ப ராசி லக்ன அன்பர்கள் ஒரு நாளில் மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து, கிழக்கு திசையாக அமர்ந்து நீங்கள் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடுங்க. வடக்கு முகமாக நீங்கள் வந்து தினந்தோறும் குளிக்க வேண்டும். கிழக்கு முகமாக கிழக்கு திசையை பார்த்து ஒரு நாளில் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் சாப்பிடுங்க. இதை வந்து தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிங்க. கும்ப ராசி லக்ன நண்பர்களுக்கு தடை தாமத நிலை நீங்கும். கையில் வந்து பணங்காசு இல்லைங்காம கையில் போடலாம். வாழ்க்கையில் வந்து ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் மென்மேலும் வளராமல் குறைஞ்சிக்கிட்டே போகும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் கண்கூடாக பார்க்கலாம். இதை வந்து தினந்தோறும் கடைபிடியுங்கள். இது மாதிரி எவ்வளோ பரிகாரங்கள் அன்றாட தினந்தோறும் ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய சிறு சிறு விஷய மாற்றத்திலேயே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய பரிகாரங்கள் எவ்வளோ இருக்கிறது.
கும்ப ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவினுடைய பரிகாரம் உங்களுக்கு பலனளிக்கும். பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.